அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு மனிதருமே வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு நாளும் நம்ம உறங்கும் போது ஒரு ஏக்கத்தோடு தான் உறங்குவோம். நாளை விடியல் நமக்கு அற்புதத்தை தராதா, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்காதா, எப்படி காலையில் புல்லு மேலே இருக்கக்கூடிய பனித்துளி சூரியன் பட்டதும் காணாமல் போகுதோ, விடியல் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு முன்னேற்றத்தை தராதோன்னு ஏங்கிட்டு தான் படுப்போம். சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்குமே இந்த ஏக்கம் இருக்கும். இருந்தாலும் உழைக்க தயாராக இருந்தாலும் வாய்ப்புகள் கிடைக்காவிட்டால் யாராலையும் முன்னேற்றத்திற்கான சூழல்களை ஏற்படுத்த முடியாது. இது தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கே நடந்தது தான். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்துட்டு அசாதாரணமான செயல்களை செய்யணும்னு முயற்சியை செஞ்சாலும் உழைப்பை உழைச்சாலும் வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால் நான் எனக்கு வாய்ப்புகளை உருவாக்கிட்டேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 2000 நபர்களுக்கு ஒரு அற்புதமான தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்திருக்கோம். நான் கடந்த 15 ஆண்டுகளாக சித்தர்களின் வழிமுறையில் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் ஆன்மீக ரீதியான பயணங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவர்களோட ஆசையோடையே ஒரு உயிருக்கு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது உணவு. அந்த உணவு ஆரோக்கியமாக இல்லைன்னா வாழ்க்கையும் கண்டிப்பாக ஆரோக்கியமாகவே இருக்காது. அந்த ஆரோக்கிய உணவை நோக்கி ஒவ்வொரு மனிதனுமே தேடுதலில் தான் இருக்கும். அந்த தேடுதலுக்கு ஒரு தொழில் வாய்ப்பையும் அதனோட சேர்ந்து அருளையும் அதோடு சேர்ந்து ஒரு சேவை வாய்ப்பையும் தருவது தான் ஆனந்தம் ஃபவுண்டேஷனோட இந்த எலாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட். இது என்னங்க, ஏதோ ஒரு கார்ப்பரேட்டில் இருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக உருவாக்கியிருக்கீங்களா அப்படின்னா இல்லவே இல்லை. ஒரு தொழில் வாய்ப்பு, அது என்ன? விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தமான முயற்சி ஆனந்தத்தையே தரும். ஏனென்றால் ஆனந்தமாக செய்யும் எல்லா காரியமும் என்றென்றும் ஆனந்தத்தை தரும். ஜெய் ஆனந்தம்.